நான் சம்பவம் நடக்கும்போது வந்து நான் இந்த இது வந்து ஒரு விழா நடக்குது, இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவர் வருவார் அப்படின்னு தெரிஞ்சோடனே நான் மதியமே அந்த ஏரியாவில் தான் இருந்தேன். என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த கூட்டம், பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அப்போ நடத்தும்போது பதினோரு மணியிலிருந்தே மக்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பசங்களை எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்க எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அரசு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அப்ரூவல் கொடுக்கும்போதே குழந்தைகளும் பெண்களும் தயவு செய்து அனுமதிக்காதுன்னு சொன்னாங்க. காவல்துறையும் குறை சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையுமே அந்த ஒவ்வொரு இடத்துல கூட்டம் இருக்கும்போது கொஞ்சம் ஓரங்கட்டி போங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அவங்களோட பணியை காவல்துறை பணிகள் வந்து கரெக்டாக செஞ்சாங்க. ஆனால் அந்த அளவுக்கு கூட்டங்கள் அதிகரிச்சது. இப்போ அவங்க முறைப்படி பன்னெண்டு மணிக்கு டைம் கொடுத்துருக்காங்க, ஒரு மணிக்கு டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு கட்சி தலைவர் அந்த திட்டமிடுதலோட ஒரு ரெண்டு மணிக்கு வந்திருந்தாங்கன்னா எந்த குழந்தையும் பாதிப்பு அடைஞ்சிருக்காது, எந்த மக்களுக்கும் எந்த விஷயம் நடந்திருக்காது. ஆனால் ஒரு வெயிலில் குறைந்தபட்சம் அஞ்சு மணி நேரம் ஒரே இடத்துல அவங்க நின்றுக்கிட்டு ஆட்டம் பாட்டத்தோடு இருக்கும்போது அவங்க எனர்ஜி வேஸ்ட் ஆயிருச்சு. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க சாப்பிட போக எங்கே முடியல. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஹோட்டல் தான், அதுலேயும் சில பேர் மட்டும்தான் போய் சாப்பிட்டுட்டு வந்து இவர் கட்சி தலைவரை பார்க்கறதோடைய சந்தோஷத்தில் யாரும் சாப்பிடாம விட்டுட்டாங்க. அப்போ இவர் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு குறைந்தபட்சம் அஞ்சு மணி நேரம் கழிச்சு பைபாஸுக்கு வரும்போதே அஞ்சே கால் அஞ்சே முக்கால் இருக்கும், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்கே கூட்டம் நடத்தும் போது ஒரு சரியான திட்டமிடுதல் எதுவுமே இல்லை. மாற்றுக் கட்சிக்காரர்கள் நடத்தும் போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த இடத்துல போய் அமரணும், ஒவ்வொரு துறையாக ஒதுக்கி அழகா வரிசை பிரகாரம் போய் உட்காந்து முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் வந்தாலும் துணை முதலமைச்சர் வந்தாலும் அமைச்சர் பெருமக்கள் ஒரு கூட்டம் நடத்தினாலும் அதற்குண்டான சரியான முறையில் அந்த திட்டமிடுதலோடு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது என்பதற்காக பாதுகாப்போடு இந்த தமிழக அரசு காவல்துறையோட பாதுகாப்போடும் அமைச்சர் பெருமக்கள் வகு வழிவகுத்திற்குரிய ஒரு திட்டமிடுதலோட கூட்டம் நடத்தி இதுவரை வெற்றி பெற்றிருக்கிறோம். மாற்று கட்சிக்காரர்களாக இருந்தாலும் அதற்குண்டான ஒரு பாகுபாடை வளர்த்து கொண்டு அந்த மீட்டிங் மீட்டிங் இது வரைக்கும் நடந்திருக்கு. ஆனால் இதில் ஒரு பெரிய திட்டமிடுதல் இல்லை. இந்த டயத்துக்கு வந்திருந்தாங்கன்னா அசம்பாவிதம் நடந்திருக்காது. முன் முக்கியமான காரணம் இந்த பிஞ்சு குழந்தைகள் இறந்ததற்கும் இந்த இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்ததுக்கும் முக்கிய காரணம் இவங்க காலதாமதமாக வந்து மக்களை சந்திச்சது ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு பேரிகார்டு போட்டு அதை தாண்டி இவர்களால ஒரு இப்போ இளம் வயது அவர்களை நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க குழந்தைகள் குழந்தைகளாகவே இருக்க வேண்டும். அதே ஒரு மாணவர்கள் அப்படின்னா ஒரு கட்டுப்பாடோட ஒரு கட்சி தலைவரை பார்க்க போகிறோம், தன்னோட ரசிகரை பார்க்க பார்க்க போகிறோம், தன்னோட தலைவனை பார்க்க போகிறோம் அப்படின்னா அதுக்குண்டான மாதிரி ஆட்டம் பாட்டம் இருக்கலாம், சந்தோஷம், ஓகே. ஆனால் நம்மளோட தந்தையை நினைச்சு பாருங்க. தாய் தந்தை நம்மளை பெற்று வளர்த்து இந்த அளவுக்கு ஆளாக்கி ஒரு படித்து தன்னோட பையன் உயர்வான் என்று சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது தவறான ஒரு வீட்டிலே சொல்லாமல் இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவரை பார்க்க வந்து இப்போ கரூர் மாவட்டமே ஒரு அவல நிலைக்கு உள்ள உள்ளாக இருக்குது. எத்தனை பேர் இறந்துருக்காங்க, அதை நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என் கண்ணு முன்னாடி எத்தனை பேர் அவர் தூக்கி ஆம்புலன்ஸில் போட்டு ஒவ்வொருத்தரும் போகும்போது ஒவ்வொருத்தரும் நினைக்கும் போது பொழைச்சி வீட்டுக்கு வந்துடணும்னு நினச்சி தான் நம்ம ஏற்றி விடுறோம். ஆனால் அவங்கெல்லாம் ஒரு உயிரிழப்புன்றது உயிர்ன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதனால தயவு செய்து இனிமேல் எந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும் திட்டமிடுதலோடு சரியான முறைப்படி சென்று மக்களுக்கு தேவையான ஒரு விஷயங்களை சொல்லி இந்த டயத்துக்கு நான் வந்துடும்னா அந்த டயத்தில் போய் மக்களை சந்திங்க. உங்களுக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கலாம், எவ்வளவோ தா காலதாமதம் இருக்கலாம். சரியான கட்சி தலைவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய செயலாளர்களோ அல்லது மாவட்ட செயலாளர்களோ துணை செயலாளர்களோ சொல்லிட்டு இன்னும் தலைவர் வருவதற்கு ஒரு மணி நேரம் லேட் ஆகும் அப்படின்னு மைக்கில் அலௌன்ஸ் பண்ணுங்க. அவங்க போய் சாப்பிட்டு வந்துருவாங்க, ஒரு தெம்பா இருப்பாங்க. உங்களை பாராட்டுறதுக்கு தானே அவங்க கூட்டம் கூடுறாங்க. அப்புறம் ஏன் நீங்க லேட் பண்றீங்க, ஏன் ஏமாத்துறீங்க? தயவு செய்து அந்த பழக்கத்தை தமிழ்நாட்டில் வச்சுக்காதீங்க. புதிதாக கட்சி ஆரம்பித்து யாரா இருந்தாலும் உங்களுடைய தொண்டர்களுக்கு சரியான வழி வகுங்கள். இளம் பிஞ்சுகளை கொல்லாதீர்கள். என்னோட முக்கியமான காரணம் என்னன்னா, பெற்றோர்கள் தயவு செய்து பிள்ளைகளை பிள்ளைகளாக வளர்த்து அந்த ஒரு விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. தம்பி இந்த மாதிரி போனீங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிரும், நானும் கூட வர்றேன் அப்படின்னு தயவு செய்து மாணவர்கள் இந்த நாட்டின் பெருமை, யாரு வேணாலும் எந்த மாணவர்களாக இருந்தாலும் நா இந்த நாட்டு தேசத்திற்காக உழைக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு பெரிய தலைவராக உருவாகிறதுக்கு உங்கள்கிட்ட பெரிய திறமை இருக்குது. எத்தனையோ விஷயங்கள் உங்க மனசுல இருக்குது. அந்த வாழ்க்கையில உயரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தயவு செய்து நடிகர்களை நடிகர்களாகவே பாருங்கள், கட்சி தலைவர்களை தலைவராகவே பாருங்கள். உங்களது வாழ்க்கையை தயவு செய்து பெற்றோராகிய நானும் நானும் ஒரு குழந்தைக்கு தகப்பன்ற முறையில் சொல்றேன், நீங்கெல்லாம் இந்த நாட்டிற்கு கிடைச்ச பொக்கிஷம். தயவு செய்து இனிமேல் இந்த இழப்பு கரூரில் நடந்த மாதிரி எந்த ஒரு கூட்டத்தில் நடக்கக்கூடாது என்று.